ஜாதி மதமே இல்லாத ஒரு ஊர். இந்த ஊரில் எல்லா வீடுமே குடிசை வீடாக மட்டும்தான் இருக்கும். ஒரு மெத்த வீடு கூட இங்கே உங்களால் பார்க்கவே முடியாது. இந்த ஊரில் யார் வீட்லையுமே கரண்ட் கிடையாது. அப்படியே லைட்டு வேணும்னாலும் சோலார் லைட் மட்டும்தான், அதில் லைட்டு மட்டும்தான் எரியும். இந்த ஊரில் பாத்ரூமே கிடையாது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே தலப்பா கட்டியிருப்பாங்க. ஆம்பளைங்க எல்லாருமே தலப்பா கட்டுவாங்க, பெண்கள் எல்லாருமே முக்காடு போடுவாங்க. குறிப்பாக பீடி, சிகரெட்டு, தம்மு எதுவுமே இந்த ஊரில் பிடிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை தூய தமிழில் வழிபடுவாங்க.
எல்லாரும் கேளுங்கோ, தவ நேரம் ஒருத்தரோடு ஒருத்தர் பேசாதங்கோ. மௌனமணி அடிக்கப் போகிறோம். யுகத்தவசு உருமகால எக்காலம்.
நம்மளால் ஒரு நாள் கூட வாழ முடியாத வாழ்க்கையை இவங்க வாழ்கிறாங்க. இது எப்படி இந்த மக்களால் முடியுது? இவங்க ஏன் இப்படி வாழ்கிறாங்க? எதுக்காக வாழ்கிறாங்க? இந்த ஊரில் அப்படி என்ன தான் இருக்குது? மக்கள் இப்படி மாற காரணம் என்ன? இவ்வளவு கேள்விக்கும் யாராவது ஒருத்தங்க விடை சொல்லணும்ல. அதனால தான் இந்த ஊரை சேர்ந்த ஒரு நபர் நமக்கு பேட்டி கொடுக்குறாங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃபுல்லாத்தையும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்போது நம்ம இருக்கிற இடத்தோட பேர் என்னங்க ஐயா?
இந்த ஊரானது மெய்வழிச்சாலை.
எங்கே என்ன இடத்துல இருக்குது?
இந்த ஊரானது puthukottai மாவட்டம் அன்னவாசல் சரகம் கீழக்குறிச்சி கிராமத்துக்கு அருகில் மெய்வழிச்சாலை என்ற ஊர் இங்கே இருக்குது.
ம் ம் சரிங்க ஐயா. இப்போது இந்த ஊரில் நான் வந்து பார்த்த வரைக்கும் பார்த்துட்டுனா எல்லா வீடுமே குடிசை வீடாக இருக்குது.
ம்
எல்லாருமே தலையில் தலப்பா கட்டி போயிட்டு இருக்காங்க.
ம்
இது ஏன் இந்த இந்த அளவுக்கு ஏன் ஒரு அதிசயமாக இருக்குது இந்த ஊர் மட்டும்?
ம் இங்கே இது வந்து என்னென்னா, மெய்வழிச்சாலை என்பது ஒரு ஆன்மீக தலம்.
சரிங்க ஐயா.
மெய்வழிச்சாலை, மெய் என்பது உண்மை, மெய் என்பது தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் உண்மை தேவ். ஓகே.
இப்போ வழி என்பது தெரியும், பாதை.
ம்
சாலை என்பது சா என்பது சாவு, லை என்பது ஜெயிப்பது, லைப்பது.
ம்
அப்போ இந்த வழியில் வந்தால் சாவை ஜெயிப்பதற்கு உண்டான ஒரு பாதை, அதுதான் இந்த மெய்வழிச்சாலை என்ற இந்த ஊர். இங்கே அறுபத்தொம்போது ஜாதி மக்கள் இங்கே இருக்காங்க. இது வந்து ஒரு ஆன்மீக தலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே வந்து பொன்னரங்க தேவாலயம் என்ற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயமும் கிடுகில தான் மேயப்பட்டு ஆலயம் இருக்குது. இங்கே இருந்து வாழக்கூடிய விடுதிகளும் பார்த்திங்கன்னா குடிசையில் தான் இருக்கும். இது ஒரு ஆசிரமம்ன்றனால ஒரு கட்டாய ஒரு எளிமைத்தனத்தோட இங்கே எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து கரண்ட் வசதி கிடையாது. இங்கே நவீனமான உபகரணங்கள் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அதெல்லாம் இங்கே பயன்படுத்துறது கிடையாது. இங்கே எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இங்கே ஒரு வணக்கத்துக்குரிய ஒரு எல்லையாக இந்த எல்லை இருக்கணுன்றதுக்காக இங்கே விடுதிகள் அந்த ஆசிரமம் அமைப்பில் எடுத்து வச்சுருக்காங்க. இதற்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடிய விடுதிகள் பார்த்திங்கன்னா கூரையில் மேய்ஞ்சிருப்பாங்க. செவரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் இருக்கும். இப்போ எங் எங்கேயாவது ஒரு எர்த்துக்காக்கு பில்டிங் நடக்கிற இடத்துல எர்த்துக்காக்கு வந்தால் என்ன ஆகும்? பில்டிங்லாம் விழுந்தால் நம்மளுக்கு சாதம் சேதம் அதிகமாக இருக்கும் இல்லையா?
இல்லை, சாவு வந்துடும். ஆ ஆமாம்.
இங்கே அந்த எர்த்குவாக்கே வந்தாலும் இங்கே ஒரு பாதிப்பு வராது அப்படின்ற ஒரு அமைப்பால் இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு எல்லையாக இதை வடிவமைச்சிருக்காங்க.
சரி ஐயா. அப்படி வடிவமைக்கிறதுக்கு என்ன ஐயா காரணம்? அப்படி என்ன இங்கே நடக்குது?
அதாவது மனிதனாக பிறந்தவங்க எல்லாரும் ஒரு நாள் வந்து இறக்க போகிறோம், இறப்புன்னு ஒன்று வந்து சந்திக்க போகிறோம்.
சந்திக்க போகிறோம்.
அந்த இறப்பு எப்பேற்பட்ட இறப்பு நீங்கள் வெளியில் பார்க்குறீங்க.
ம்.
இறந்தா என்ன நடக்குது?
இருந்தால் கை காலாம் விரைச்சிருது, அப்புறம் உடம்பு துர்நாற்றம் ஆகிடுது, அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க, கண்ணு கிண்ணெல்லாம் மூடிடுறாங்க, ஏதோ அப்படியே உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுது.
ம் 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 இப்போ இறந்தா முதல்ல வந்து தீட்டு வெளியேறிடுது இல்லையா?
ஆமாம்.
அடுத்து நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிரும்.
ஆமாம், நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
உடம்பு வந்து கணம் கட்டி ஏறிடும், முகத்தில் வந்து கோரம் வரும், வெறப்பாயிடும் இல்லைங்களா?
ஆமாம். கோரம் வரும். ஆமாம்.
மண்ணில் போட்டால் மண் தின்னுறோம், உடம்பு சூடு போயிடும்.
மண் தின்னுடும், சூடு போயிடும்.
இது மாதிரி ஒரு பத்து அடையாளம் சாவுக்கு இருக்குது.
ஆமாம் ஐயா.
இப்போ இதுதான் நம்ம உலகத்தில் நடக்குது.
ஆமாம்.
இந்த நிலையை அடைய மனிதன் வரலை. மனிதனுக்கு வந்து சாவாமை, இரவாமை, அந்த மரணமிலா பெருவாழ்வை பெறதுதான் மனிதன் வந்தான்.
ஆமாம்.
இப்போ இங்கே என்ன நிலை நடக்குதுன்னா, எங்கள் தெய்வம் அவருடைய தபோவலத்தினால இங்கே அடக்கம் கிடைக்குது. அடக்கம், அதுதான் திருவள்ளுவர் நாயனார் வந்து அடக்கம் அமரரில் உய்க்கும், அடங்காமை ஆறில் உய்த்து விடும் அப்படின்றாங்க. இந்த அடக்கம் நிலையில் என்ன அப்படின்னா, இங்கே வந்து அடக்கமானவங்களுக்கு தேகம் வந்து சூடு இருக்கும், சூடு இருக்கும்.
சூடு இருக்குமா ஐயா?
இப்போ உடம்புல நம்மளுக்கு ஒரு டெம்பரேச்சர் சூடு இருக்கு இல்லையா, இந்த சூடு இருக்கும், வேர்க்கும், நாற்றம் எடுக்காது, அவங்களுடைய விரைப்பு விரைக்காது, துவளும், எவ்வளோ நாள் வெளியில் வச்சுருந்தாலும் வாட்டை வாடடிக்காது.
ஆமாம் ஐயா. ஆ. ம். ஆ.
ஆலயத்திலிருந்து அடக்கமானவங்களுக்கு காஷாய தீர்த்தம் கொடுப்பாங்க, அது தொண்டைக்குள்ளே அவங்க இறங்கும், அப்படி இறங்கி இறங்கும்.
ம். உள்ளே இறங்கி போகும். ம்.
அவங்கள மண்மறைவு பண்ணாலும் மண் வந்து தீண்டாது, தீண்டாது, அப்படியே இருக்கும்.
மண்ணு தீண்டாதுங்களா? உடம்பு அப்படியே இருக்குமா? இது
இந்த நிலை தான் முத்தி. இந்த நிலையை அடைய தான் இன்னைக்கு வந்து இதை பற்றி கேள்விப்பட்டு இந்த எல்லைக்கு வந்து எங்கள் தெய்வத்தோடைய அந்த வல்லமையினால் நடக்குது. இங்கே வந்து நாங்கள் ஒன்றும் இதுக்கு ஒரு பயிற்சியோ, இந்த யோகா பண்ணுறது, மூச்சு பயிற்சி, இதுக்கு கிளாஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
வந்தது யார்? இந்த செயலுடைய தெய்வம் வந்திருக்காங்க இறுதி காலத்தில். இவங்க இன்னார்னு தெரிஞ்சு இதை ஏற்றுக்கிட்டவங்க இந்த நிலையை அடையிறாங்க. இப்போ
எல்லாருமே தலையில தலப்பா கட்டியிருக்கீங்க.
ஆமாம் ம்
இந்த தலப்பா வந்து எல்லாரும் எல்லா ஆண்களும் கட்டியிருக்கீங்க.
ம்
இப்போ இந்த மதத்தில் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா ஆக்சுவலாக எல்லாருமே இந்த தலப்பா கட்டி தான் ஆகணுமா?
ம் அதாவது நம்மளுடைய என்சான் உடம்புக்கு சிரசே தான் பிரதானம்னு சொல்லுவாங்க. தலை தான் ரொம்ப முக்கியம். கை இல்லாமல் வாழலாம், கால் இல்லாமல் வாழலாம், சிரசு இல்லாமல் அப்போ தலை
வாழலாம், வாழலாம், வாழவே முடியாது. சிரசுன்னா தலைங்களா ஐயா? ஏன்னா இங்கே பாதி பேர் தமிழே டிரான்ஸ்லேட் பண்ணி தான் ஆகணும். அதான் கேட்குறேன்.
தலை நம்ம அந்த தலை வந்து மனித தலை வந்து ஒரு அவ்வளோ முக்கியமான ஒரு தலை.
தலை. ஆமாம்,
மனித தலை, மனித பிறவியே ஒரு முக்கியமான பிறவின்னு வச்சுங்களேன்.
பிறவி.
இந்த தலை வந்து வெறுமையில் இருக்கக்கூடாது, இது ஒரு அலங்காரமாக இருக்கணும். இது தேவ அடையாளமாக இந்த ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு தேவ அடையாளமாக இருக்கணுன்றதுக்காக எங்கள் தெய்வம் அவர்கள் இதை எடுத்து வச்சுருக்காங்க. இதை பின்பற்றி வரவங்க எல்லாரும் வெளியில் போனாலும் வேலைக்கு போனாலும் இந்த தலைப்பாகை அணிந்திருப்பாங்க. இப்போ அணிந்திருக்கும் போது பார்க்குறவங்க என்ன நீங்கள் புதுசாக தலைப்பா கட்டியிருக்கீங்களே, என்ன என்ன எதுவும் கோயில் போகிறீங்களா என்னன்னு.
ம்
அப்போ இது மாதிரி கேட்கும்போது அவங்க அவங்க ஆர்வமாக கேட்டாங்கன்னா நாங்கள் இதை சொல்லுவோம். அவங்க அதை விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு வரவங்க வராங்க.
வராங்க, புரியுதுங்க.
ம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும்.
ம்
இங்கே வந்து விடுதிகள்லாம் இருக்குது. இங்கே எல்லா டவுன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் செப்டி டேங்க் இருக்கும், டாய்லெட் இருக்கும், அந்த மாதிரி. இங்கே அது கிடையாது. இது ஃபுல்லாக சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக இப்போ டாய்லெட்டு இதுக்கெலாம் நாங்கள் வெளியில் வந்து வளாகம் கட்டி வச்சுருக்கோம், அங்கே தான் போய் ஆகணும்.
ம் ஓகே.
இங்கே வந்து எல்லாமே சுத்தமாக இருக்கும். இந்த எல்லை அசுத்தமே இந்த எல்லையில் கிடையாது.
ம்
அதே மாதிரி பீடி சிகரெட் குடிக்க மாட்டாங்க, சாராய வஸ்துக்கள் போதை வஸ்துக்கள் இங்கே பயன்படுத்த மாட்டாங்க. அது அந்த மாதிரி ஒரு ஆசிரமாக தெய்வீக எல்லையாக இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி ஏற்படுத்தப்பட்டு இருக்குது.
இப்போ நம்ம மதத்தை திருமணம் எப்படி நடக்கும்?
இங்கே திருமணம் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சொன்ன முதலே சொன்ன மாதிரி இங்கே ஜாதி பேதம் கிடையாது.
சரிங்கய்யா.
இங்கே ஜாதி வேற்றுமை இல்லாமல் அவங்களுக்கு பொருத்தமான மாப்பிள்ளைக்கு பொருத்தமான பெண்ணு எது இருக்கோ இங்கே வந்து பொண்ணு கொடுத்துக்குவாங்க, எடுத்துக்குவாங்க.
ம் ம்
இங்கே திருமண நடைமுறை வந்து வெளியில் வந்து நம்ம திருமணங்கள் பார்த்துருக்கோம், ஐயர் வச்சு திருமணம் ஒரு கோயிலில் மண்டபத்தில் பண்ணுவாங்க.
ம்
இங்கே நீதி திருமணம்னு எங்கள் தெய்வம் எடுத்து வச்சுருக்காங்க. நீதி திருமணம் ஒரு முழுமையாக ஒரு Tamil முறைப்படி இங்கே வந்து திருமணம் நடக்கும்.
நீதி திருமணம்.
அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தான் அது புரியும். இப்போ திருமணம் வந்து எப்படி பண்ணணும், அந்த கங்கண ஏற்றம்லாம் நவக்கிர கோள்கள் நீக்கப்பட்டு கங்கண ஏற்றம் ஏற்றப்பட்டு இங்கே வந்து திருமணம் நடத்துகிறாங்க.
ம்
ஸோ அதெல்லாமே எங்கள் தெய்வம் எப்படி எடுத்து வச்சாங்களோ அதன் அடிப்படையில் திருமணம் நடக்கும். மாங்கல்யம் மாற்றுவாங்க. மாங்கல்யம்னா நான் தாலி.
ஆமாம்.
இப்போ எங்களுக்குன்னு ஒரு தெய்வம் அவர்கள் ஒரு மாங்கல்யம் வச்சுருக்காங்க.
ம்
அந்த மாங்கல்யத்தை தெய்வ சன்னிதானத்தில் நடந்தால் திருமணத்தில் அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து திருமணம் கட்டுவார். ஸோ அது ஒரு முறை இருக்குது. அந்த முறைப்படி தான் இங்கே எல்லாமே நடக்கும்.
வரீங்க. அப்போது நீங்கள் வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ இது ஒரு மதமாகவே இருக்குது.
ம்
இப்போ மதத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு வேத நூல்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
அப்போ நம்ம மதத்துக்கு என்ன வேத நூல் ஐயா இருக்குது?
ம் எங்கள் தெய்வம் அவர்கள் Tamil மொழியில் விடுபட்ட ஒரு முப்பத்தி மூணு எழுத்துக்களை சேர்த்து தமிழுக்கு செழிப்பம் தர அளவுக்கு அந்த விடுபட்ட நூல்கள் அந்த எழுத்துக்கள் எல்லாம் சேர்த்து அவங்க ஞான நூல்கள் வேத நூல்கள் வந்து இறக்கி வச்சுருக்காங்க.
ம் ம். ம்.
அதில் முதல் நூலாக ஆதிமை விதய பூரணம் வேதாந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வேல்யூம் உள்ள ஒரு வேத நூல் இருக்குது.
சரிங்க ஐயா.
அதில் தெய்வம் அவர்கள் இயற்றிய பாடல்கள் அதெல்லாமே அந்த நூல்களில் வழி நடந்து வருது.
ம்.
அடுத்து யமபடர் அடிபடு கோடாயுதக்கூர், திருமெய்ஞான குரல், அடுத்து ஆதிமான்யம், இது மாதிரி நான்கு வேத நூல்கள் வந்து எங்கள் தெய்வம் அவர்கள் எங்களுக்காக எங்களுக்காக இந்த பின்பற்றி வர்றவங்களுக்காக இதை இறக்கி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்னரங்க தேவாலயம் அப்படின்னு ஒரு தேவாலயமாக எங்கள் தெய்வம் அவர்கள் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கே சதா காலமும் ஒரு நாளைக்கு வந்து ஏழு வேளை வந்து இங்கே வணக்கம் நடக்கும்.
ஓகேங்க.
காலையில் நாலு மணிக்கு துந்துமி வணக்கம், அடுத்து ஏழு மணிக்கு சங்கல்பம், பதினொன்றைக்கு வந்து உருமகால தவ நேரம், மாலையில் ஆறு மணிக்கு ஒரு வணக்கம், ஒன்பது மணிக்கு ஒரு வணக்கம், பன்னெண்டு மணிக்கு ஒன்று, ஒன்றைக்கு ஒன்று, அடுத்து மூணு மணி, இது மாதிரி வணக்கம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ஆஹா. ம். ம்.
தரணியில் இல்லாத தனிச்செயற்பதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ, தரணியில் இல்லாத தனிச்செயற்பதி.
ஆமாம், தரணினா இன்னைக்கு இந்த பூ உலகம், இந்த உலகம் நம்ம வாழக்கூடிய இந்த உலகம், இந்த உலகத்திலே இல்லாத ஒரு உலகத்தில் வேறு நாடுகளில் எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசய பூமி தான் இந்த மெய்வழிச்சாலை.
அப்போ தரணின்னா தரணின்னா உலகில்
இது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மனிதனாக பிறந்த ஒரு நாள் ஒரு ஆபத்தை சந்திக்க போகிறான், அது மரணமெனும் பேராபத்து. அதுதான் வந்து இங்கே உள்ள ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பொல்லாப்பினி நீக்கும் பெருந்தவ பள்ளி,
பொல்லாப்பினி நீக்கும் பெருந்தவள் பள்ளி.
பெருந்தவ பள்ளி.
அப்போ பொல்லாப்பின்
இப்போ பிணினா வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? பிணினா நோய் இல்லை, பொல்லா பிணினா பெரிய நோய்.
நோய் நோய் பெரிய நோய் சாவு.
பெரிய நோய் என்னது? மரணம். அப்போ அதை நீக்கக்கூடிய ஒரு பள்ளி, ஸ்கூல், இன்ஸ்டிடியூஷன் அது எங்கே இருக்குது உலகத்தில்?
ஆஹா.
எங்கேயாவது இருக்கா?
எங்கேயுமே
அந்த மாதிரி போர்டு எங்கேயாவது எழுதி போட முடியுமா?
முடியாது.
அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செயல் இல்லாத வாசகமே கிடையாது. இப்போ இங்கே வாசகம் எழுதியிருக்காங்கன்னா செயல் இல்லாத வாசகம் கிடையாது.
ஆ.
இங்கே செயலோட அந்த இன்ஸ்டிடியூஷன் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே யார் வேணாலும் விருப்பப்பட்டு வந்து படிக்கலாம், வயசு வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் இதை பின்பற்றி வரவங்க இதில் சேர்ந்து படிக்கிறதுனா என்ன, அவங்கள யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான். தெரிஞ்சுக்கிட்டு கையேந்தினா கிடைக்கிது. வேற ஒன்றும் இங்கே பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ தவம் பண்ணுறதோ அதை கற்றுக்கிட்டாங்க உபதேசம் வாங்குறாங்க அந்த இதெல்லாம் கிடையாது. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை சந்திக்கிற தலம் தான் இந்த மெய்வழிச்சாலை.
மெய்வழிச்சாலை.
ஆமாம், உலக மக்கள் அனைவரும் இந்த நிலையை அடையணும், எல்லாரும் இந்த மரணமிலா பெருவாழ்வு வந்து பெறணும் அப்படின்றது தான் எங்கள் தெய்வம் அவர்களுடைய ஆசை. அதை கேட்டு தெரிஞ்சு விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து சொல்கிறதுக்கு தயாராக இருக்கோம். பரமனே உருவெடுத்து பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர்கரசே காமீள் தொன்மறை புகழும் தேவே. அருணடை பாதம் நோவ அடிமைக்காயிரங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கனன் நாதா போற்றி.
மெய் வழிச்சாலைக்கு நீங்கள் எப்படி போகணும்னு பார்த்துட்டிங்கன்னா, புதுக்கோட்டைக்கு எல்லா ஊர்லேருந்துமே ட்ரெயின் இருக்குது. லைக் நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா சென்னையிலேருந்து டேரெக்டாக புதுக்கோட்டைக்கே ட்ரெயின் இருக்குது. புதுக்கோட்டை இறங்கிட்டு அங்கேருந்து பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு இந்த மாதிரி மெய் வழிச்சாலை போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலே போதும். அங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க. ஒரு டவுன் பஸ் இருக்கும். அந்த டவுன் பஸ்ஸில் வெறும் பதினஞ்சு ரூபா கொடுத்தா போதும், டேரெக்டாக மெய் வழிச்சாலையே போயிட்டு ட்ராப் பண்ணிடுவாங்க. சரிங்க, மெய் வழிச்சாலை வந்து நான் போயிட்டேன், இந்த இந்த மதத்தில் வந்து நான் எப்படி சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த மதத்துக்கு சேர்றதுக்கு நீங்கள் மட்டும் வந்து மனசார அவங்க கும்பிட்ற தெய்வத்தை நீங்களும் கும்பிட்டா போதும், அதுவே அதில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், எதுவுமே கிடையாது. ஆனால் எது எப்படியோங்க, நான் பெருசாக பெரிய இந்த மதத்தை பற்றியும் இந்த சமூகத்தை இந்த ஜாதியை பற்றியெல்லாம் நான் பெருசாக நான் பொருட்படுத்தவே மாட்டேன். ஆனால் இதில் எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மதத்தில் பீடி, சிகரெட்டு, தம்மு, பொய் பேசுறது, திருடுறது, அடுத்தவங்க மேலே ஆசைப்படுறது, இந்த மாதிரி ஒரு தவறான செயல் ஈடுபடாத ஒரு மதம்னா இந்த மதம் தான். ஏன்னா இந்த மதத்தோட கோட்பாடே அதுதான். அழகா அழகா சொல்லியிருப்பாங்க இதில் சேர்றதுக்கு. இதுதான் இந்த மதத்துக்கான கோட்பாடு. இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தால் போதும், இதை நீங்கள் வந்து சேர்ந்துடலாம். ஆனால் என்ன எது எப்படி இருந்தாலும் சரி, இதில் பார்த்துட்டிங்கன்னா ஏழை பணக்காரன் சொல்லிட்டு எல்லாமே இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கலெக்டரா கூட இதில் இருக்காங்க. கலெக்டர்ல இருந்தும் சின்ன சின்ன வேலை கூலி வேலை செய்கிறவங்க முதல்ல கொண்டும் இந்த சமூகத்தில் மொத்த பேர் கலந்துருக்காங்க. சொல்ல போனால் இதில் முக்காவாசி பேர் பணக்காரனாங்க இருக்காங்க, ஏழையாகவும் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே சமத்துவம், ஒரே இடத்துல தான் உட்காரணும், ஒரே இடத்துல தான் நிற்கணும், ஒரே கோவிலில் தான் கும்பிடணும். அதே மாதிரி அவங்க கும்பிட்ற இடத்துல இவங்க பணக்காரங்க போய் இவங்களுக்கு தனியாக சேர் போடணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்தால் ஒரே இடத்துல மண்ணில் தான் உட்காரணும், மண்ணில் தான் சாமியை கும்பிடணும், ஒரே மாதிரி தான் பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாமே பண்ணணும், ஒரே மாதிரி தான் பொங்கல் வைக்கணும். இந்த விஐபி அவங்க இவங்களாம் எதுவுமே இங்கே கிடையாது. ஆனால் இதில் எல்லாம் விஐபி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் யாராக இருந்தாலும் எல்லாரும் ஒரே சமத்துவம். அதுதான் இதில் பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இதில் நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா, எனக்கு பெருசாக நீங்கள் சேரணும், இது ப்ரொமோஷன் அப்படிலாம் எனக்கு கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு நான் பார்த்தா அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், அது அவங்களோட சஜெக்ஷன். நீங்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி நான் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க அழகாக சூப்பராக உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பாங்க.
ஓகே. அந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து இந்த மதத்தை பற்றி தப்பாக பேசுகிறதோ புரளி பேசுகிறதோ தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசுறவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு மதம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு எல்லாமே ஒன்று இருக்குது. ஸோ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் முக்கியமானவங்க. அதாவது காக்கைக்கே தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்களுக்கு விஷயம் தான் இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு உங்கள் மதம் இம்பார்ட்டன்ட், இவங்களுக்கு இவங்க மதம் இம்பார்ட்டன்ட். எல்லாத்துலேயும் எல்லா விதமான பொருளும் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்த ஏளனம் பண்ணுறீங்கன்னா அதே விஷயம் உங்கள்கிட்டையும் இருக்குது, உங்கள் மதத்திலும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அதனால் ஒருத்தவங்களோட நம்பிக்கையை அவதூறாக பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அந்த மாதிரி அவதூறாக பேசாதீங்க. ஏன்னா இது இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் சமமாக பார்க்குறாங்க, ஒன்றா இருக்கணும், ஒரே மாதிரி போகணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லா ஜாதி யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி பார்க்கணும். அதுதான் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மதத்திலேயே முன் முன்னொரு காலத்தில் அந்த மதமும் அப்படி தான் இருந்திருக்கும், எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், சமத்துவமாக தான் இருந்திருக்கும்னு சொல்லி இதே ஒரு கோட்பாடெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. என்ன ஆகும், மக்கள் தொகை பெருக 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 அவங்கள அவங்களே மாற்றிக்கிட்டு பிரித்து வச்சிடுறாங்க. ஸோ அதே மாதிரி தான். ஆனால் இந்த மதமும் அப்படி ஆயிடக்கூடாது. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்னும் காலம் கடந்து பல நூறு பல நூறு ஆண்டுகள் இதே மாதிரி இருக்கணும்னு நான் சொல்லி நான் பிற பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், வேண்டுதல் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு ஜாதியும் எந்த ஒரு ஆளையும் சொல்லி அவதூறு பண்ணி பேசாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்கிறது உங்களுக்கு இருக்கலாம், அவங்களுக்கு இருக்கிறது இவங்களுக்கு இருக்கலாம். ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே ஒன்று, எல்லாருமே சமம், இங்கே இருக்க மாதிரி எல்லாமே இருங்க. அதுதான் எனக்கு எனக்கான ஆசையும் மக்களுக்கான ஆசையும் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாமே இருக்குது, எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.